பிரபோ கணபதே பரிபூரண நல்வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூர நல்வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேடா.
ஸோ ஜோரா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுமா விநாயகர் சன்னதி முன்னாடி விநாயகரோட பாட்டு பாடி அசத்திட்டீங்க. ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் பாடின பாட்டு செம ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அண்ட் வந்து இன்னைக்கு நெசப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அன்னை சத்யா நகரில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கம்மா. இங்கே விநாயகர் ரொம்ப அழகாக ஜெய்ஜாண்டிக்கா சூப்பராக இருக்காரு. நேர்கள் எல்லோருக்குமே விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லிடலாமாம்மா?
நிச்சயமா
ஸோ நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
சொல்லுங்கம்மா. ஸோ வந்து நிறைய கதை கேட்டுட்டே இருக்கோம்.
ஆமா
அதுவும் விநாயகர்னாலே ஒரு எல்லாருக்கும் ஒரு குஷி வந்துடும்.
இல்ல ஆமா மோஸ்ட்லி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு தெய்வமா விநாயகர் இருப்பார்.
சொல்லுங்கம்மா.
ஏன்னா அவருக்கு ரொம்ப அவ்வளவா கோவம்லாம் வரவே வராது.
உங்களுக்கு மாதிரி.
பார்க்கறதுக்கும் நான் அப்படிதானே இருக்கேன்.
ஆமா, ஏன்னா நாங்க செம்மையா டார்ச்சர் பண்ணுவோம் அம்மாவை, கோவமே பட மாட்டாங்க. நிறைய தடவை நான் கேட்டிருக்காம நீங்க கோவமே பட மாட்டீங்களா அப்படின்லாம்.
நான் வந்து அதான் சொல்றேன் இல்லையா, நிறைய குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும். அதுக்கு வந்து ஜென்ரலா மாப்பிரிவா ஒரு விஷயம் சொல்லியிருப்பா. என்னன்னா, ரெண்டு விஷயங்களை பார்த்தா யாருக்கும் அலுப்பே வராதான். ஒன்று வந்து கடல் அலைகள், இன்னொன்று வந்து யானை.
ஓகே.
ஸோ நானும் விநாயகரும் யானை மாதிரி இருக்கோம் இல்லையா. ஸோ எங்களை வந்து ரொம்ப அழகா எல்லாரும் அதனால தான் ரசிக்கிறா, வேற ஒன்றுமே இல்லை. ஸோ விநாயகர் வந்து எப்படி பிறந்தார் அப்படிங்கிற அந்த கதையெல்லாம் சொல்லலாம். கேள்விப்பட்டிருக்கேளான்னு தெரியல.
சொல்லுங்க.
ஒரு தடவை வந்து பார்வதி தேவி குளிக்க போகிறதுக்கோசரம் மஞ்சளை வச்சுட்டு அவ அப்படி உருட்டிகிட்டே இருப்போம். அது அழகான ஒரு குழந்தையா அது உருவாகும். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து விக்னேஸ்வரன் அப்படின்னு பேர் வைப்போம். வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வர வரைக்கும் யார் வந்தாலும் உள்ளே விடாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த குழந்தைய விட்டு போவோம். அப்போன்னு பார்த்து சிவபெருமான் வருவார்.
அவரை குழந்தை உள்ள உள்ளே போகக்கூடாது அப்படின்னு விடுவார். இல்லை என்ன என்னையே போகக்கூடாதுங்கிறத யாரையும் உள்ளே விடாதன்னு அம்மா சொல்லிட்டு போயிருக்கா, நான் உள்ளே விட மாட்டேன் உங்களை அப்படின்னு. இது என்னுடைய வீடு, என்னுடைய இதுக்குள்ளே நீ என்னோட விட முடியாது, யாரையுமே விடாதன்னு சொல்லியிருக்கா, விட மாட்டேன்னதும் சரி. அந்த குழந்தைய பார்த்தா அவருக்கு அன்பு ரொம்ப பெருகும். இருந்தாலும் அது ரொம்ப வாதாடிண்டே இருக்கிறதுனால இவரும் அதோட கூட கொஞ்சம் சண்டை போடுவார். ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த குழந்தைய வந்து க தலையை வெட்டிடுவார். அப்போது பக்கத்தில் இருந்தவாள்லாம் அவ பார்வதி தேவி உருவாக்கின குழந்தை தான், அந்த குழந்தையோட தலையை வெட்டிட்டே இல்லை அப்படின்னதும் ஐயோ அப்படியான்னு சொல்லிட்டு சிவபெருமானோட பக்கத்தில் காட்டுக்கு இருக்கும். அதில் போனால் ஒரு யானை வந்து வடக்கு பக்கமாக தலை வச்சு படுத்துன்னு இருக்கும். அதனால தான் இன்றைக்கும் எல்லாரும் சொல்கிறது வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்துக்காதீங்க. ஸோ அந்த யானையோட தலையை வெட்டின்னு வந்துட்டு விநாயகரோட இதில் வைப்பார். இன்றைக்கும் வந்து நார்மலான விநாயகரை நம்ம ஒரு கோவிலில் பார்க்கலாம்.
ஓ அப்படியா?
ஆமாம், நான் அது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் பின்னாடி சொல்கிறேன்.
சரி,
ஸோ அதை வச்சதுக்கு அப்புறமா பார்வதி தேவி வந்ததுக்கு அப்புறமா இது நான் உருவாக்கின குழந்தை தான், இவன் நம்மளுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் சிவபெருமானுக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கற்பக விநாயகரை நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். கற்பக விநாயகர் கற்பக விருட்சம் மாதிரி நமக்கு நிறைய அனுகிரகம் பண்ணணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். லோகத்தில் இருக்கிற எல்லாருக்கோசமும் பிரார்த்தனை பண்ணிப்போம்.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா வந்து சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான கதை வந்து சொன்னாங்க விநாயகர் பற்றி. அண்ட் விநாயகர் அவருடைய ஒரிஜினல் உருவத்துடைய இருக்கக்கூடிய கோவிலை பற்றியும் சொல்கிறேன்னு இருக்காங்க. ஸோ அம்மா வந்து கண்டிப்பாக அதை பிரசாதம் பண்ணும்போது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் Rusikkalam Vanga season two Vinayagar Chaturthi special. So அம்மா, விநாயகருடைய கதை ரொம்ப அழகாக கோயிலில் வச்சு சொன்னீங்க. என்ன பிரசாதம் சொல்லி தர போறீங்க?
இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வந்து நெய் கொழுக்கட்டைன்னு சொல்லுவா, மோதகம் அப்படின்னு சொல்லுவா. இது வந்து என்னென்னா ஃப்ரை பண்ணி எடுத்து கணபதி ஹோமத்துக்கெலாம் இதுதான் மெயினாக யூஸ் பண்ணுவாள். நிறைய பேருக்கு வந்து டைம் இருக்காது நெக்ஸ்ட் டே காத்தால கலரி கிளறி பண்ணுறதுக்கு. ஸோ அவளாம் இதை பண்ணி நீங்கள் முத நாளே கூட பண்ணி வச்சு நெக்ஸ்ட் டே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாள்.
ஓகேம்மா.
ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான ப்ராசஸ், அது பண்ணுறோம். இன்னொன்று வந்து கார கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டை. பூர்ணம் பண்ணிக்கலாம்ப்பா. தேங்காய் கொடுத்துருவோம். தேங்காய் எடுத்துக்கிறதுலேருந்து முக்கால் பாகம் வெல்லம். நான் ஒரு அரை முடி கிட்ட தேங்காய் எடுத்துட்டுருக்கேன்.
ஓகே.
அது இன்னைக்கு எதேச்சியா கோயிலுக்குள்ள நம்ம ப்ளூல வந்தோம்.
இது வதங்கின்னு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பொடி கொழுக்கட்டைக்கும் கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு, தண்ணி தான் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். உப்பு கொடுத்துருப்பா. இதுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட போடுறேன்.
ஸோ அது எவ்வளோ நேரம் அது பண்ணலாமா?
இது ஃபாஸ்ட்டாக ஆகிடுது, ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே இது ரெடி ஆகிடும்.
சரி.
ஆனால் அது வெள்ளங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சூடாக இருக்கும். இதை நல்லா கரைச்சி வச்சுன்னு இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். இந்த ஏலக்காய் பொடி போடலாம்ப்பா. ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போடும். நெய் ஒரே ஒரு ஸ்பூன். ஜஸ்ட்டு கொஞ்சமாக எல்லாமே சுருண்டு வரத்துக்கு.
ஸோ சொல்லுங்கம்மா, விநாயகர் வந்து ஆக்சுவல் ஃபேஸில் இருக்கக்கூடிய கோவில் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், திருவாரூர் பக்கத்தில் பூந்தோட்டம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது.
ஓகே.
அங்கே வந்து ஆதி விநாயகர் கோவில் இருக்குது.
ம்.
இன்றைக்கும் அவர் வந்து நம்ம மனுஷ முகத்தோடு இருக்கக்கூடிய விநாயகராக இருக்கார். ஆனால் பார்க்கறதுக்கு உருவம் பார்க்கறதுக்கெல்லாம் விநாயகர் மாதிரியே இருக்கும். இடுப்பில் அந்த பாம்பெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். தொப்பை எல்லாம் வச்சுட்டு அப்படியே தான் இருப்பார். முகம் மட்டும் ஆனால் வந்து உங்களுக்கு மனித முகமாக ரொம்ப ஆதி விநாயகர் அவர் தான் இன்றைக்கும் இருக்க.
ஓகே.
ரொம்ப விசேஷமான கோவில். திருவாரூர் பக்கம் போகிறவா எல்லாரும் போய் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கோ.
கண்டிப்பா.
ஸோ இது ரெடி ஆகிடுத்து. இது வேறு இதில் க மாற்றினுள்ளாப்பா.
ஓகே.
இது இதுலேயே இருந்தால் அப்படியே ரொம்ப முறுகி போன மாதிரி ஆகிடும். அதனால் இதை மாற்றின்னு இருக்கும்.
சரி.
ஸோ இது வந்து உள்ளுக்குள்ளே வைக்கிற பூர்ணம். இது மேல் மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் கொடுவோம். கோதுமை மாவு. ஸோ கோதுமை மாவு எடுத்துட்டதுல பாதி ரவா. இது வந்து சிரோட்டி ரவா கிடைக்கும்னா ஃபுல்லாகவே நீங்கள் சிரோட்டி ரவாவில் பண்ணலாம்.
சரி.
கொஞ்சமாக உப்பு, நெய், தண்ணி தாப்பா. மேல் மாவு பிசைஞ்சிட்டோம்ப்பா. பூர்ணம் ரெடி. இப்போ உப்பு கொழுக்கட்டைக்கு இதை கலந்து வச்சுன்னுலாம் நம்ம. அப்புறம் இது ஆறுன அப்புறம் தான் பிடிச்சி வெயிட்டில் வைக்க முடியும். ஸோ இப்போ தேங்காய் எண்ணெய் கொடுங்க. இது தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு கொடுங்கப்பா. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன்.
ம்
ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பெருங்காயப்பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இன்னும் ரெண்டுலேருந்து மூணு போட்டுக்கோங்க, இஞ்சி, தேங்காய்ப்பா. இப்போ இந்த கரைச்சி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அரிசி மாவை இதில் கலந்துடலாம்.
ம் ஓ
அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இதை விடுங்க.
ம்
முதல்ல பார்த்தா அப்படி லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
கொதிக்க ஆரம்பிச்சதுன்னா நல்லா கெட்டியாயிடும்.
ஓகே
இது நல்லா அப்படி ஒட்டாமல் நல்லா சுற்றின்னு வந்துடும் இந்த இதில். இதுக்கப்புறம் நம்ம இதை பிடிச்சி வேட்டில் வைக்கணும். ஸோ இது தயாராகிடுத்து, இதெல்லாம் ஒட்டாது.
ஓகே
அடுப்பை அனுப்பிச்சுட்றேன். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் வெயிட்டில் பிடிச்சி வைக்கலாம்.
சரி.
நம்ம இப்போது இந்த பூர்ண கொழுக்கட்டை பண்ணலாம்ப்பா. ஸோ புளியாருக்கு கொழுக்கட்டை பண்ணுறதா இருந்தாலும் புளியார் பிடிச்சி வச்சிடலாம்.
ஓகேம்மா.
ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக இட்டுக்கோங்க.
ம்
இது எதுக்கு நான் அந்த மாதிரி கையல் வைக்கிறேன்னா, இந்த வெல்லத்தோட இது மேலெல்லாம் பட்டுதுன்னா அது பொரிக்கிறச்சே கருப்பு கருப்பாக ஆகிடும்.
ஓகேம்மா.
அப்போ வந்து உங்களுக்கு கசந்து போகும். அதனால் பூர்ணத்தை வச்சுட்டு ஒரு தடவை கையை இந்த மாதிரி ஒரு இதில் நனைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டையில் தான் நாங்கள் வந்து இந்த நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஆயிரத்தெட்டு கொழுக்கட்டைலாம் வேண்டின்னு பண்ணி நல்லா இது மாதிரி ஃபுல்லாக இட்டுட்டு ஒரு சின்ன மூடியை வச்சு கட் பண்ணிவிட்டு அதால் பண்ணிட்டு போயிடுவோம்.
ஆமாம், நினச்சது நடக்கும். ஆயிரத்தெட்டு பண்ணுவீங்கண்ணா?
ஆமாம், நம்ம அது வேண்டிண்டு பண்ணுறதுன்றதை விட அவருக்கு சும்மாவே அதை பண்ணி பாருங்க, அப்படி ஒரு பலன் இருக்கும்.
<laughs> ஓகே.
எப்பயுமே சுவாமிகிட்ட வந்து பேரம் பேச வேண்டாம், நீ இதை எனக்கு பண்ணி கொடு நான் உனக்கு அதை பண்ணுறேன்றது வேண்டவே வேண்டாம். ஏதாவது கல்யாணம் என்னன்னு ஒரு விசேஷம் அப்படின்னாலே ஒரு ஆயிரத்தெட்டு கொழுக்கட்டை பண்ணிடுறதுன்னு வச்சுட்டுருப்போம்.
ஓகே. நீங்க அது வந்து சங்கடஹர சதுர்த்திக்கு தானேம்மா சொன்னீங்க அப்போ?
எப்போ வேணால் பண்ணலாம்.
ஓகே.
சங்கடஹர சதுர்த்திக்கும் பண்ணலாம், நார்மல் இதுக்கும் பண்ணலாம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இன்னும் ஆயிரத்தெட்டு பண்ணணுன்றது இல்லை.
ம் ம்
நம்மளுடைய இது என்னைக்கு பண்ணணும்னு தோன்றதோ அன்னைக்கு எடுத்து பண்ணலாம்.
ம்.
மோஸ்ட்லி அது செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் ரொம்ப விசேஷம்.
ஓகே.
அப்படி பார்த்தேன்னா விநாயகருக்கு பேரே மங்களமூர்த்தி அப்படின்னு தான் சொல்லுவாள்.
ம்.
ஸோ மங்கள வாரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ இதை வந்து பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுதுப்பா.
ஓகே.
அதை வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும், அதை பிடிச்சி வச்சிடலாம்.
ம்.
அதே கப் தண்ணி கொடுத்துருவோம். எனக்கு வந்து திதிப்பு கொழுக்கட்டையோட ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்கிறேன், திதிப்பை விட இது பிடிக்கும்னு.
ஆ. அப்படியா?
ஏன்னா எனக்கு உளுத்தம் போடுற கொழுக்கட்டை இது இதெல்லாம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இனிப்பு நம்ம எல்லாத்துலேயும் எப்பயுமே சாப்பிட்றோம். ஸோ இதை மூடி நல்லா ஒரு seven minutes to ten minutes வேகட்டும்ப்பா.
சரிங்க.
அதுக்குள்ளே இதை நம்ம பொரிச்சுடலாம்.
ஓகே.
இதுக்கு பேர் வந்து ஆக்சுவலி நெய் கொழுக்கட்டைன்னு.
ஆ, அதான் கேட்க வந்தேன்.
நம்ம நெய்யில் வந்து பொரிக்கலை, ஸோ எண்ணெயில் தான் புளியாரை ஏமாத்துறோம்.
ம்.
நெய் கொடுத்துருப்போம், அதில் கொஞ்சம் விட்டு
ஆனா ஃபுல் நெய்ல தான் பொரிக்கணும் ஆக்சுவல் ரெசிபி.
ஜென்ரலாக வெண்ணெயை வாங்கி காய்ச்சி அதில் தான் நான்லாம் பண்ணுவேன். ஆயிரத்தெட்டு கொழுக்கட்டைங்கிறதே குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கிலோ தேவையாக இருக்கும்.
<laughs>
ஜஸ்ட் இதில் ஒரு ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன். நான் மோஸ்ட்லி வந்து புள்ளியார் சதுர்த்திக்கு வந்து மாட்டுப்பொண்ணோட புள்ளியோட தான் இருப்பேன். ஏன்னா எங்களுக்கு சாமவேதம் அப்படிங்கிறதுனால ஒன்று மொதல் நாளுக்கு இப்போ ஆவணி ஆட்டமாக இருக்கும், இல்லைன்னா புள்ளியார் சதுர்த்தி அன்னைக்கே ஆவணி ஆட்டமாக இருக்கும்.
ஓகே.
அதனால் மோஸ்ட்லி அவளோட இருந்துருவேன்.
ஸோ அப்ப அங்க நீங்க பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
<laughs>
ஸோ இதில் பொரிக்கலாம்ப்பா.
ஆ.
ஆனா அந்த ஆயிரம் ஆயிரத்தெட்டு நெய்யில பொரிக்கும் போது ஃபுல் வீடே வந்து வேற ஒரு வாசனையில திகட்டிடும்னு நினைக்கிறேன்.
வாசனையில் இருக்கும். பண்ணுற ஒரு நாலஞ்சு பேருக்கும் அன்றைக்கி எதுவுமே சாப்பிட முடியாது.
ஆ
விநாயகருக்கு பண்ணுறோம் அவ்வளோதான். ஆனால் அதை பண்ணி நைவேத்தியம் பண்ணி நீங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கோங்க.
ஆ
இதை அடுப்பு அணைச்சிடுறேன். வாசனை எப்படி இருக்கு அது?
எனக்கு இது வேற புரிஞ்சது இருக்கு. ஆனா நீங்க பண்ணாதம்மா விரிசல் இல்லாம அழகா வருது.
அது வந்து அரிசி வந்து நல்லா ஊற வச்சு பண்ணினேன், அரைச்சி பண்ணினேன்னா மேல் மாவு ரொம்ப நல்லா வரும் எப்பயுமே. ஸோ விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணிடுப்பா.
தேங்க்யூம்மா. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அம்மா நம்ம எல்லாரையும் சூப்பராக கோவில் கூட்டு போனாங்க, அருமையான கதைகள் சொன்னாங்க அண்ட் சூப்பரான பிரசாதமும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச கொழுக்கட்டை அருமையாக இருக்கு. சீரியஸாக சூடாக இருக்கும்போது அப்படியே சாப்பிட்றலாம்.
ம்
இந்த சட்னி எல்லாம் செஞ்சீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆ அது இருந்தால் இன்னும்
ஒரு பக்கம் சுடுது, அல்டிமேட்டாக இருக்குமா.
தேங்க்யூப்பா.
இந்த டேஸ்ட் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
இருக்க முடியாது. ஆமாம், ஒரு கடாயில் தேங்காயை போட்டு அதில் முக்கால் பாகம் வெல்லமும் போட்டு நல்லா சுருளை வதக்குங்கோ. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுங்கோ. ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா சுருளை வதக்கி எடுத்து வச்சுன்ட்டு மேல் மாவுக்கு கோதுமை மாவையும் ரவையும் சின்ன பிஞ்ச் உப்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சு டைட்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்கோ. கொஞ்ச நாழி ஊறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அதை ரவுண்ட் ரவுண்டாக இட்டு உள்ளுக்குள்ளே அந்த தேங்காய் பூர்ணத்தை வச்சு நல்லா கையில் தண்ணியை தொட்டுண்டு நல்லா டைட்டாக மூடிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு செவந்து எடுத்தேன்னா ஜோரான நெய் கொழுக்கட்டை தயார். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மாவு ஒரு கப் போட்டு அதில் ரெண்டு கப் தண்ணி விட்டு முக்கால் ஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டுருக்கோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது ஊறட்டும். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, ஒரு மூணு ஸ்பூன் கிட்டக்க. அதில் கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒரு மூணு, இஞ்சி ஒரு கொஞ்சம் பொடியாக நறுக்கினது, தேங்காய் திருவல் ஒரு நாலு ஸ்பூன், எல்லாத்தையுமா போட்டு நல்லா வறுத்துட்டு அதில் வந்து கரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவை விட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு அது ஆறுனப்புறமா அதை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டு எடுத்தேன்னா காரப்பிடி கொழுக்கட்டை தயார்.
இன்னைக்கு ரெண்டு கொழுக்கட்டையுமே செமையா இருக்குமா?
கண்டிப்பாக.
ஸோ நிச்சயமா அதை பார்த்தவங்க நிறைய பேர் மேபி ஆயிரத்தெட்டு ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்கு.
Thank you thank you.
இந்த நூத்தி எட்டு அதெல்லாம் பண்ணலாமா?
ஆ
ஓகே, ஸோ ஆயிரத்தெட்டு முடியாதவங்க நூத்தி எட்டு பண்ணி பிளஸிங்ஸ் வாங்கிக்கலாம்.
நூற்றி எட்டு அதான் கண்டிப்பாக.
பட் இன்னைக்கு ரெசிபி பிரமாதமா.
Thank you thank you.
Thank you so much. Okay viewers, இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக அம்மா சூப்பராக கலக்கிட்டாங்க. நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது rusikkalam vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
Rusikkalam Vanga பரிசு போட்டிக்கான கேள்வி.
இன்றைய நிகழ்ச்சியில் திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் தனக்கு எந்த கொழுக்கட்டை பிடிக்கும் என கூறினார்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை பதினைந்து நிமிடத்திற்குள் அனுப்பும் முதல் பத்து நபர்களில் ஒரு நபருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது.